ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இவங்க அப்பா ஓன்லைன்னு கொஞ்சம் சவுண்டு வச்சுக்கலாங்க. அதனால் இவங்க அப்பா ஓனில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேங்க காலையில் ஓடுறதுக்கு. ஓகேங்க, எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? நானும் சாப்பிட்டுட்டேங்க. நீ தூங்க போகிற, சரி வீடியோ எடுத்து வச்சுட்டு போகலான்ட்டு வந்தேங்க. இல்லைங்க, இந்த சுக்கா அண்ணாந்தாங்க, அவங்கள அண்ணா அப்புறம் கூட வாய் வர மாட்டேங்குதுங்க. சாமி மேலே பொய் சத்தியம் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க எப்போ பார்த்தாலும். இல்லை, நே நேற்று தானுங்க, நேற்று வந்து இன்னைக்கு முருகருக்கு விரதம் இருக்கிறாங்க, எல்லாம் சஷ்டி விரதம் இருக்கிறாங்க, நீங்கள் போய் மீன் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டங்காட்டிக்கு, நான் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வந்து நீ இது இந்த என்ன இந்த பூஜை எல்லாம் முடி நம் எல்லோரும் விரதம் முடிக்கிற வரைக்கும் நான் அசைவம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்க. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு பார்த்தீங்கல்ல, கடையில் போய் என்னமோ ஒரு கடை பேர் போட்டிருந்ததே, அங்கே போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் வந்து இனிமேல் அந்த விரதமெல்லாம் எல்லோரும் முடிக்கிற வரைக்கும் நான் சைவம் தான் சாப்பிடுவேன், அசைவம் சாப்பிட மாட்டேன், எங்கள் அம்மா மேலே சத்தியம் அப்படின்னு நினச்சேன். ஏங்க செத்தும் கூட உங்கள் அம்மாவை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா? ம் எத்தனை பொய் சத்தியம், அந்த இறந்து போன ஒருத்தவங்க மேலே எத்தனை பொய் சத்தியம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க? உங்களுக்கே அதெல்லாம் அசிங்கமாக இல்லையா உங்கள் வயசுக்கு? எப்படி கொஞ்சம் கூட சத்தியம் பண்ணிட்டு ஒரு உறுத்தலே இல்லாமல் அப்படி போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க? ம் அப்புறம் இந்த கட்டை போய் கருப்பிக்கு வரேங்க நான். என்னத்துக்கு நீ வந்து என்ன ஒரு தற்பெருமை பேசிக்கிட்டு உட்காந்துருக்குற? உன்னை பேசுனா வேறு, என்னை வந்து உனக்கு வேறு பொழப்பு இல்லையான்னு கேட்குறாங்க. நீங்கள் எல்லாம் பண்ணுறதுக்கு நான் பேசத்தான் செய்வேன். ஆ ஏன் பேசக்கூடாது கேட்குறேன். ஆ எவ்வளோ நீ சொல்கிறியே, நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி நான் நினச்சா உடனே கார் வாங்குவேன், நினச்சா உடனே என்ன வேணாலும் வாங்குவேன், நான் வைர நகை போட்டிருக்கிற க யாருக்காவது தெரியுமா? ஆ என்ன ஒரு பெருமை இதெல்லாம். இதெல்லாம் உன் புருஷங்கூட இருந்து நீ செஞ்சு நீ பெருமை காமிச்சிருந்தீன்னு வையி, உண்மையாலுமே உன்னை எல்லாருமே பாராட்டுவாங்க. ஆ அடுத்த புருஷனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு நீ என்னத்தை திருந்தி இருக்கிற? திருந்தினவன் எப்படி இருக்கணும் தெரியுமா? அவள் புருஷனோடு போய் வாழணும், உன் புருஷனோடு நீ போய் வாழணும். அப்போ தான் நீ திருந்தினதுக்கு அர்த்தம். இந்த ஆள் அடுத்த புருஷன் தானே. ஆ அவங்க மனைவி எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அதுக்காக நீ உட்காந்துட்டு எவ்வளோ ஒரு இதாக பேசிகிட்டு இருக்கிற திமிரா? ஆ நீ எல்லாம் வந்து நல்லா ஒரு குடு நல்லா குடுமை பிடி பிடிச்சி உன்னையெல்லாம் கும்மு கும்முன்னு கும்மி ஊரை விட்டு துரத்துற மாதிரி ஒரு பொம்பளையோட புருஷனை நீ பிடிக்காம விட்டுட்ட. என்ன அதனால வந்து இன்றைக்கி உன் ஜம்பம் பளிச்சுக்கிட்டு இருக்குது. ஆ யோ, எல்லாம் ஒரு மனுஷனாயா? ஆ என்ன வேணாலும் இருக்கட்டியா, உன் மனைவிக்கு சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்க மாட்டா, நீ ஒரு மீன் கறி வாங்கி கொடுக்குறது கூட இவ்வளோ கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. ஆ இந்த இந்த பொம்பளைக்கு போய் இவ்வளோ நகை வாங்கி போட்டுக்கிட்டு அழகு பார்த்துக்கிட்டு இருக்கிற, இவெல்லாம் உன்னை பாப்பான்னு நினைக்கிறியா? ம் இவெல்லாம் பார்க்க மாட்டா. நீ வாங்கி போடுற வரையும் தான் உங்களோட இருப்பா. இது ஏற்கனவே நான் சொல்லி போட்ட வீடியோ தான். எத்தனை தடவை எல்லாருமே சொல்லியாச்சு, எல்லாம் கேட்கவா போகிற? ஆ அதான் நீ இப்போ வந்துட்டா உங்கள் மனைவி தான் யார் கூடயும் போகல, எல்லாத்தையும் விட்டு போட்டு உங்க கூட இருக்கிறேங்குதில்ல, போவ. ஆ என்னய்யா நீங்கள் எல்லாம் உண்மையாக நீங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்களா என்ன? எப்படி உங்களுக்கு தங்கம் வைரம்னு மாதம் மாதம் வாங்க முடியுது? கஷ்டப்பட்டு வேலை செய்கிற எங்களால் ஒரு குண்டுமணி ஒரு மூக்குத்தியோடு வாங்க முடிய மாட்டேங்குது. உங்களுக்கெல்லாம் எங்கேருந்து தான் காசு வருது? ம் என்னத்தை சொல்கிறது, காசு ஓடுறவங்களும் திருந்த மாட்டாங்கங்க. என்னங்க இவங்களுக்கெல்லாம் நீ சொல்கிறிய அந்த மனைவிங்கிறவங்க வந்து கமாண்டு ஓடுறவங்கள பூரா பேசுதுன்னு சொல்லின்றதே அது தப்பு தான். அந்த அம்மாவை நான் நியாயமாக சொல்ல மாட்டேன். அதுவும் கமாண்டு ஓடுறவங்கள திட்டுது, நீ அந்த அம்மா திட்டுதுன்னு சொல்லி நீ சொல்கிறியே, அவங்க வாக்குலின்னா நம்மளுக்கெல்லாம் சோறே கிடையாது. நீ என்ன பண்ணுற? நீங்க எல்லாத்தையுமே அப்படித்தான் பேசிகிட்டு இருக்கிற. ம் உன் சேனலுக்கு வரவங்க எல்லாத்தையும் எகத்தாளம் மயிறு தான் பேசிக்கிட்டு இருக்கிற. நீ மட்டும் என்ன எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறியா? ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் பேசிக்கிறீங்கல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. ரெண்டு பேருமே ஒன்றா தான் இருக்கிறீங்க, ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க. ஆளைப்பாரு. நிறையா பேசணும்னு நினச்சேங்க அவங்க வீடியோலாம் பார்க்கும்போது மறந்துடுதுங்க எனக்கு கொஞ்சம். ஐயோ, இன்னொருக்கா பார்த்துட்டு வந்துட்டு நான் பேசுகிறேங்க. அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆகிப்போச்சு. ஓகேங்க. என்னமோ நிறையா நினைக்கிறேங்க இவங்க வீடியோலாம் பார்க்கும்போது, இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கணுன்னு. ஆனால் சட்டுன்னு மறந்துடுதுங்க. வேண்டாங்க, உங்களுக்கு நெட்டு வேஸ்ட்டாக போகும்ல, நான் யோசிச்சுட்டு உட்கார்றேன். யோசிச்சுட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன், இருங்க.
ஆ ஞாபகம் வந்துருச்சு. அவ அவங்க பேரன் அப்படி பேசுகிறான் இப்படி பேசுகிறான், என் பசங்களாம் இப்படி பேச மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறியே, அது சின்ன குழந்த. அது குழந்த அவங்க தாத்தாட்ட அது என்ன வேணாலும் பேசிகிட்டு இருக்கும். நீ யார் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற? அந்த குழந்த வந்து அவ எப்படி வேணாலும் அவங்க தாத்தாட்ட பேசும். ஆ உன் பசங்க வந்து பேசுறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறியே, உன் பசங்க பேசுகிற மாதிரி இருந்தால் நீ இந்த மாதிரி ஒரு பொழப்பே பொழைக்க மாட்டியே. அந்த பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்களே, பெருசாக வாங்க இரு, தூக்கி போட்டு நீ மிதிக்கிறதுக்கு. ஆ ஆ அந்த குழந்த என்னமோ அந்த குழந்த பேசுறதுக்கெல்லாம் வந்து இது பேசிக்கிட்டு இருக்க. நீ பேசுறிய கழுதையாட்ட வயசாயிருச்சல்ல உனக்கு. நீ எத்தனை அசிங்க அசிங்கமாக அந்த ஆளை பேசுகிற. அந்த குழந்த அவங்க தாத்தாவை லூசுன்னு சொன்னால் உனக்கு என்ன வலிக்குது? ஆ சொல்லு. அந்த உன் பசங்க பேசுறது இல்லைன்னு உன் பசங்க வந்து உரிமை கிடையாது, அதனால அந்த பசங்க பேச மாட்டேங்கிறாங்க. இதே அவங்க அப்பாவாக இருந்தால் அவங்க அப்பாட்ட பேசுவாங்க. இந்த ஆள் யாரோ அந்த பசங்க யாரோ, அதனால அந்த பசங்க வந்து அடுத்தவங்கள போய் பேச மாட்டேங்க. அந்த ப அந்த குழந்த ஒன்றும் அடுத்தவங்கள போய் லூசு பைத்தியம்னு சொல்லியா? ஆ அந்த அவங்க தாத்தனை தானே சொல்லுது, உனக்கே எரியுது? ஆ எங்கே அந்த குழந்த அப்படியெல்லாம் பேசுறது கேட்டு ஆசையாக தாத்தான்னு ஒரு ப அந்த ஆள் போக மாட்டான், உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டான் அந்த ஆள். உன்னை நீ தான் கெதின்னு சாக வரையில் நீ தான். ஆ என்னம்மா அந்த குழந்த அந்த குழந்த அழகாக பேசுது, அந்த குழந்தைய போய் அசிங்க இதாக சொல்கிற, வளர்த்துனது சரியில்லைன்னு. சின்ன குழந்தைய போட்டு அடிப்பாங்களா என்ன? ஆ நீ முதல்ல அந்த குழந்தைக்கு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு சொல்கிறேன். நீ பெற்ற பசங்களை முதல்ல போய் பாரு, உன் பசங்களை பாரு. ஊரே காரி துப்புது உன் பசங்களை நீ வீட்டில் வச்சு கூட வச்சு பார்த்துக்க மாட்டேங்கிறேன்னு. அதனால நீ உன் பசங்களை வளர்த்துறதுக்கு உன் பசங்களுக்கு எப்படி பாசத்தை காமிக்கலாம், எப்படி நம்ம பசங்க வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வரலாம், அதை பற்றி மட்டும் யோசி. அவங்கவுங்க குழந்தைய பார்த்துக்கறக்கு அவங்கவுங்க இருக்கிறாங்க, பார்த்துக்குவாங்க. நீ ஒன்றும் அதுக்கெல்லாம் கவலைப்பட வேணாம். ஆளை பாரு நல்லா, எப்போ பாரு பெருமை பெருமை பெருமைன்னு. நான் இப்போ நினச்சாலும் காரு இப்போ வாங்கிடுவேன், இப்போ ரெண்டு லட்சம் செலவு பண்ணி என்னமோ வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே. ஆ என்ன காசு இருக்குதுன்னு எனக்கு திமிரில் ஆடிக்கிட்டு இருக்கிறியா? ஆமாம், எல்லா கடவுள் மேலேயும் எதுக்கு பொய் சத்தியம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க? சாமி சாமின்னு சொல்கிற, எதுக்கு சாமி மேலே இவ்வளோ பொய் சத்தியம்? அன்னைக்கு அப்படித்தான் நீ வந்து அப்போ முருகன் மேலே சத்தியமாக நான் உனக்கு விளக்கு போட மாட்டேன் அப்படின்னு சொன்னே இல்லை, நீ நீ தானே சொன்ன. சொல்லிட்டு அன்னைக்கு கும்பகோணத்துலேருந்து ஒரு அம்மா வந்து அந்த அன்னைக்கு வீடியோவில் பார்த்தேன், விளக்கு பற்றி வச்சிருக்கிற. ம் எதுக்கு சாமி மேலையெல்லாம் சத்தியம் பண்ணுற? ஆ பொய் சத்தியம் இப்படியெல்லாம் பொய் சத்தியம் பண்ணி நீ நல்லா இருக்கிறோம், நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறியா? அணைய போகிற விளக்குங்கூட தான் பிரகாசமாக எரியும். நீ இப்படி பொய் சத்தியம் பண்ணிக்கிட்டே இரு, ஒரு நாளைக்கு எல்லா கடவுளும் சேர்ந்து உன்னை என்ன பண்ண போகிறாங்கன்னு மட்டும் பாரு. ம் கடவுள் தான் நான் உனக்கு ஏன் என்னன்னு திருப்பி கேள்வி கேட்க மாட்டாருன்னு அவர் மேலே ஆகும்னு அடித்து அடித்து சத்தியம் பண்ணுறீங்க. ரெண்டு பேர்த்துக்கு சத்தியம் பண்ணுறீங்களா, அதை காப்பாற்றுறக்கே உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை சத்தியத்தை சர்க்கரை பொங்கலாக நினச்சிட்டு போகிறீங்க. நீங்கள்லாம் எதுக்கு அடுத்தவங்க மேலே சத்தியம் பண்ணிக்கிறீங்க? உங்கள் தலையில் வச்சு சத்தியம் பண்ணிக்கிங்க. ஆ என் மேலே சத்தியமானு ரெண்டு பேரும் அவங்கவுங்க மேலே சத்தியம் பண்ணிக்கிங்க. அப்போவாது ப உயிர் பயத்தில் கம்முன்னு சத்தியத்தை காப்பாற்றுறீங்களான்னு பார்க்கலாம். ஆ முருகருக்காக நான் சைவம் தான் சாப்பிடுவேன், அசைவம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் வெட்டு வெட்டுன்னு வெட்டுறீங்க பிரியாணியை. அப்புறம் எதுக்கு சத்தியம் பண்ணுறீங்க? உங்கள் பையனை நீங்கள் தாம்மா கூட்டிகிட்டு போகணும். இல்லைன்னா உண்ணாமே இருந்து இருந்து இருக்க இருக்க உங்கள் மேலே பொய் சத்தியம் பண்ணி பண்ணி உங்களுக்கு பாரத்தை சுமத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்களாக ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்க. ஓகேங்க, நாளைக்கு கொஞ்சம் பேசுகிறேங்க. பாய்.